Bakthiglitz ஆன்மீக நண்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல நரசிம்மனுடைய அருள் இதை பார்க்கின்ற கேட்கின்ற இந்த Chozhi prasannam பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில அமையும். அதாவது பக்தி கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் மட்டுமல்ல, சோழி பிரசனத்தையும் ஒவ்வொரு தமிழ் மாதமும் இறையருளாலும் குருவருளாலும் சொல்லி வருகிறேன். அதே கார்த்திகை மாதம் தான் சூரியனுடைய பயிற்சி நடைபெறுகின்ற ஒரு நாளாக கருதப்படுகிறது. குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா மற்ற கிரகங்களுடைய இருப்பையும் பயிற்சியும் நாம் சேர்த்துதான் சொல்ல வேண்டும். அந்த வகையில பார்க்கும்போது சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகின்றார். சனி வக்ர நிவர்த்தி நவம்பர் மாதம் 28ஆம் தேதி. அதே நேரம் பலம் வாய்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்திலிருந்து கடகம் வந்து கடக குருவாக பலன் தருகின்றார். ஒரு அருமையான சந்தர்ப்பங்க. குரு இருக்க கவலை ஏங்க? ஆனாலும் கூட முன்னும் பின்னும் வாழ்வு ஒரு புரட்டி போடுகின்ற ஒரு சூழ்நிலையத்தான் இருக்குமோ என்று கவலைப்படுகின்ற கவலையே பட வேண்டாம். சோழி பிரசனத்துல பார்க்க போற ஒரு நிகழ்வு, அதாவது கலங்கி நிற்பவருக்கு, கவலைப்படுபவருக்கு, நிம்மதியை தொலைத்தவருக்கெல்லாம் முன்னோர்கள் நமக்கு சில மந்திரங்களை வகுத்து தந்திருக்கிறார்கள். அந்த வகையில பார்க்கும்போது ஆடி ஆடி அகங்கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடுமில் வாணுதலே என்ற நரசிங்கனாகிய அந்த நரசிம்மரை தியானித்து கடகராசிக்கான கார்த்திகை மாத பலனை சொல்ல தொடங்குகின்றேன். கடகராசி இருக்கக்கூடிய புனர்பூசம் 4, கடகராசியில் இருக்கக்கூடிய பூசம், கடகராசி இருக்கக்கூடிய ஆயில்யம், கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஆண் பெண் இருபாலருக்குமான ஒரு பொது பலன். அந்த வகையில பார்க்கும்போது ஜென்ம ராசியில குரு அர்த்தாஷ்டக ராசியான துலாம் ராசியிலையும் சாத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், அதே நேரத்துல புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடைய பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் சேர்க்கை அருமையான ஒரு நிகழ்வு. அதாவது சில கிரகங்களுடைய சேர்க்கை நம் வாழ்வையே புரட்டி போட்டுவிடும், நன்மையை நோக்கி நகர்த்தி விடும். கவனமாக இருக்க வேண்டும் என்று நமக்கு ஒரு கலங்கரை விளக்கமாக நம்மை வழிநடத்தும். அந்த வகையில பார்க்கும் பொழுது அஷ்டம ராசியில வக்ர சனியும் ராகுவும் சேர்ந்திருக்கின்றார்கள். ராகுவும் சனியும் சேர்ந்திருக்கிற ஒரு காலகட்டம். யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகுவும் கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனியும், அதாவது அவர் வக்ர கதியில இருக்காங்க, வக்ர நிவர்த்தியாக போயின்ற ஒரு காலகட்டம்.
சேர்ந்து சஞ்சரிக்கின்றார்கள். ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். காரணம், விரய செலவுகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருப்பதனாலும் இந்த காலகட்டத்துல உங்க ஆரோக்கியம் மட்டுமல்ல, கணவன் மனைவி ஆரோக்கியம் மட்டுமல்ல, பெற்றோர் ஆரோக்கியம் மட்டுமல்ல, பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்துல மிக மிக கவனமாக இருப்பதைத்தான் இந்த Chozhi prasannam சொல்கின்றது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா வீண் அலைச்சல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. தேவையில்லாத வெளியிடங்களுக்கு நகர்வதோ, அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு பழகி அவர்களோடு சில இடங்களுக்கு செல்வதோ சில பிரச்சனைகளை தரக்கூடிய இருப்பதனால கவனமாக இருங்கள். குறிப்பா சொல்ல போனா அஷ்டம ராசி ஆகிய கும்பத்துல வக்ர சனி ராகுவுடன் இணைந்து சஞ்சரிப்பதனால மனதுல சில கவலைகள் வந்து போகும். கவலைப்பட வேண்டாம். காரணம், செவ்வாய் துணை இருப்பதனால அந்த கவலைகள் படிப்படியாக மாறும். அதே நேரத்துல எச்சரிக்கையா இருக்கும். இந்த கவலைன்னு சொல்றேன் இல்லைங்களா, அந்த கவலை எது சம்பந்தமா, தொழில் சம்பந்தமா, வாழ்க்கை சம்பந்தமா? அது இல்லைங்க. என்றோ எப்பொழுதோ செய்த ஒரு தவறு இந்த காலகட்டத்துல கவலையை அதிகரிக்கும். கவனமாக இருந்து விடுங்கள். எதிர்கால முன்னேற்றத்தை பாதிக்காது, கவலைப்படாதீங்க. இது வந்து எதிர்காலத்துல வருங்காலத்துல முன்னேற்றத்தை பாதிக்காது. கனவுகளும் கவலைகளும் கரைந்து போகின்ற ஒரு சூழ்நிலை இந்த கார்த்திகை மாதத்துல கடகராசிக்கு அமையுது. புதிதாக வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு அரசு துறையா இருக்கலாம், பொது துறையா இருக்கலாம், ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். முயன்று பாருங்கள், வெற்றியை நோக்கி நகர்வீர்கள். நல்ல ஒரு சந்தர்ப்பங்கள் அமையும். குறிப்பா பாத்தீங்கன்னா ஒரு அற்புதம் இந்த மாதத்தை பொறுத்தவரை சோழி பிரசனா களத்திரக்காரன் என்று சொல்லக்கூடிய சுக்ரன் இவன் மட்டும் நமக்கு துணை இருந்து விட்டாலே போதும், அற்புதம். தேவகுருவாகிய பிரகஸ்பதியும் அசுரகுருவாகிய சுக்ரன் இரண்டு குருக்களும் இந்த காலகட்டத்துல சுபபலம் பெற்று வலம் வருவதனால உங்கள் வாழ்க்கையே மாற்றி அமைக்க உள்ளது. கொஞ்சம் நிதானமும் பொறுமை இருந்து விட்டால் ஒரு முறைக்கு இருமுறை யோசிக்கணும். திருமணமா இருந்தாலும் பொறுத்த வரைக்கும் அந்த திருமணத்துல காதல் திருமணமோ பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமும் சற்று கவனமா இருந்து விட்டாலே போதும். செவ்வாய் மட்டும் ஓரளவு தான் சாதகமா இருக்கார். புரிந்து கொள்வதில் சில குழப்பம் ஏற்படுவதனால அரசு துறையில, பொதுத்துறையில, அரசியல்ல, ஆன்மீகத்துல இருக்கக்கூடிய இந்த கடகராசி இருப்பவங்க கொஞ்சம் கவனமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க. திண்ணை எப்ப காலியாவும் நாம போய் உட்காரலாம் என்று சத்துருக்கள் காத்திருக்கின்றார்கள். எதையும் புரிந்து கொள்வதில் ஒரு சில தாமதங்கள் ஏற்படுது. காரணம், செவ்வாய் சற்று பலம் இருந்து இருக்கின்றார். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா களத்திரக்காரர்கள் சுக்ரன் மட்டும் உதவிகரமாக சஞ்சரிப்பதனால கவலையே பட வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படும், உறவு பலப்படும். சில சில சண்டைகளும் சச்சரவுகளும் வந்தாலும் கூட இந்த பலமான உறவுக்கு காரணம் கர்த்தா யாருன்னா களத்திரக்காரர்கள் சுக்ரன். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா முயற்சிகள் வெற்றி பெறுவதற்கு களத்திரக்காரர்கள் சுக்ரன் இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் உங்களுக்கு துணை இருக்கின்றார். எதிர்பாராத தனவரவும் உண்டு. ஒரு அடி மண்ணாவது வாங்குவதற்கான நல்ல சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். வாங்குகின்ற இடம் எதுவாயினும் கொஞ்சம் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து நிதானமாக வாங்குவீர்கள். அதனால எதையும் இழப்பதற்கும் பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வுக்கும் இந்த மாதம், அதாவது கார்த்திகை மாதம் கடகராசிக்கு அற்புத பலனை தரும். என்னுடைய அனுபவத்துல கிரகங்கள் சற்று நகர்ந்து இருப்பதனாலும் முழுமையான நற்பலனை தர தயங்குவதாலும் கங்கை நமக்கெல்லாம் தரும் புண்ணிய நதி மட்டுமல்ல, பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புத நதி. சிலருக்கெல்லாம் அது வெறும் நீராக தெரிந்தாலும் கொண்ட நம்ம ஆன்மீகம் சம்பந்தப்பட்டவர்கள் அது ஒரு தெய்வமாகத்தான் கருதுகின்றோம். அந்த வகையில பார்க்கும்போது அந்த கங்கையே தன்னுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்காக சென்று நின்று மூழ்கி எழுதுறது எந்த இடம்னு பாத்தீங்கன்னா காவிரி தான். காவிரி தொடங்கி கடலில் கிடக்கின்ற இடைப்பட்ட அந்த கட்டம்னு சொல்லுவாங்க, துலா கட்டம்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு கட்டத்துல சென்று டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி கடமுழுக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு 3 முறை மூழ்கி ஆதித்யன் என்று சொல்லக்கூடிய சூரியனை வழிபாடு செய்வார்கள் என்றால் பிதுர்காரகன் ஆத்மகனுடைய அருளும் பெற்றுவிட்டாலே போதும். பலம் இழந்த கெடுபலனை தரக்கூடிய கிரகங்கள் கூட இந்த கார்த்திகை மாத கடகராசிக்கு நற்பலனை தரும்.